வாடா நன்மை வாங்க போகலாம்.
நான்லாம் நன்மை வாங்கியே பல வருஷம் ஆகுதுடா, எனக்கு அது மேலாம் நம்பிக்கை இல்லை.
ஏன்டா அப்படி இருக்கு?
தம்பிங்களா இங்கே வாங்க. நாளைக்கு நடக்கிற அட்ரேஷனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வரணும், புரியுதா?
ஆ சரி ஃபாதர், வரோம்.
ஆ சரி ஃபாதர்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, நம் முன் வீற்றிருப்பவர் சாதாரணமானவர் அல்ல. உயிர் தரும் உணவு நானே என்று சொல்லி அதை நிரூபித்து நம் ஆன்மீக உணவாக மாறி தன்னையே தந்தவர். இதை உணர்ந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும்.
மச்சான், உனக்கு ஏதாச்சும் புரியுது?
டேய் அமைதியாடுறா.
சரி, ஓகே, உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு கதையா சொல்றேன், கேளுங்க.
வா மச்சான்.
என்னடா அதிசயமாக மாசுக்குள்ளே வந்து உட்கார்ற?
அட நீ வேற ஏன்டா, எங்கள் அம்மா இருக்காங்களே, எங்கள் அம்மா இன்னைக்கு சர்ச்சுள்ள உட்காந்து மாச கவனின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி சாவடிச்சிட்டாங்க. அதான் பாவம்னு உள்ள வந்து உக்காந்தேன்.
இந்த ஆண்டை நமது உயர்மறை மாவட்ட நற்கருணை ஆண்டாக கொண்டாடுகிறது. இந்த அற்புதமான வேளையிலே நீங்கள் எல்லோரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடல்தான் நாம் வாங்குகிற அப்பம் என்று விசுவசிக்க வேண்டும்.
ஹலோ சொல்கிறா. ஆ அப்படியா, இதோ இரு மச்சான், போயிட்டு வரேன்டா.
ஏனென்றால் அதுவே நித்திய வாழ்வின்
இருடா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
இல்லைடா போகணும்டா.
வழிகாட்டுதலாகும்.
டேய் ஏய் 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 ஏய்.
என்னாச்சு டாக்டர்? அவனுக்கு ஒன்னும் இல்லையே?
அம்மா, அவன் தலையில் அடிபட்டிருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அவனோட லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அவல்ஷன் இன்ஜுரி ஆகிருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுன்னாக்கா அவனோட கைமணிக்கிட்டு கீழே ஆழமாக கட்டாயிருக்கு. இப்போதைக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கல் தாம்மா.
கிறிஸ்துவின் திருவுடல்.
ஆமீன்.
அந்த பையனுடைய அம்மா ஆண்டவர் மேலே வச்ச நம்பிக்கையினாலையும் அந்த பையன் இந்த நற்கருணை நாதனை உணர்ந்ததுனாலையும் அவன் மறுபடியும் நடமாட ஆரம்பிச்சான். புது மனுஷனா பிறந்தான். அவனுடைய ஆன்மாவும் மீட்கப்பட்டது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
இருக்கலாம் மச்சான், யாருக்கு தெரியும் எப்போ என்ன நடக்கும்னு.
என்ன ஃபாதர் கையிலையும் அதே தழும்பு இருக்கு?
ஃபாதர் கிறிஸ்டபர்.
மா.